Aadhi Bharathi serial நாளைக்கு வேறு லெவல் எமோஷனல் எபிசோடு வந்துச்சுன்னே சொல்லலாம். ஆதி பாரதி வந்து ஆஃபீஸில் வந்து தனியாக பேசுகிறப்ப செம எமோஷன் டச் இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. ஆதி வந்து ஆஃபீஸில் உட்காந்துட்டு இருக்காப்புல. அப்போன்னு பார்த்து ஆதியை வந்து இப்படி ஒரு பாஸ் கிடைக்கிறதுக்கு நான் நினச்சி கூட பார்க்கலான்னு ஒவ்வொருத்தராக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ கூட எனக்கு வந்து அவ்வளோ கடன் இருந்துச்சு, நான் அவர்கிட்ட ஒரு சின்ன உதவி கேட்கலாமேன்ட்டு தான் கேட்டேன். ஆனால் என்னோடய மொத்த கடனையும் வந்து அவர் வந்து அவரே கட்டிட்டாரு. இந்த மாதிரி பாஸ்லாம் யாருக்கு கிடப்பாங்க அப்படின்னு ஒரு ஸ்டாஃப் சொல்கிறாங்க. அடுத்தது வந்து இன்னொருத்தர் வந்து இவ்வளோ ஃப்ரெண்ட்லியாக இருக்கிற ஸ்டாஃபெல்லாம் வந்து பாஸ்லாம் வந்து கிடைக்கிறதுக்கு கொடுத்து வச்சுருக்கணும் அப்படின்னு இன்னொருத்தவங்க சொல்கிறாங்க. உங்கள் எல்லாருக்கும் தான் ஆதி வந்து பாஸ் மாதிரி தெரியும். ஆனால் ஆதி வந்து எனக்கு வந்து ஒரு நல்ல ஃப்ரெண்டு. என்னால் வந்து ஆதி வந்து பாஸாக நினைக்கிறத விட ஃப்ரெண்டாக நினச்சி தான் பழகுனது அதிகம். அவர் ஸ்டாஃபாக இருக்கிறப்ப அவ்வளோ க்ளோஸாக இருந்துச்சு. இப்படி ஒரு நல்ல ஃப்ரெண்டை வந்து நான் வந்து இழக்கிறது வந்து இங்கேருந்து என்னை விட்டு பிரிய போகிறாருன்னு நினைக்கும் போது எனக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பட் இருந்தாலும் அவரோட ஆசை விருப்பம் நிறைவேற்றுறது தான் நம்மளோட கடமை, ஒரு நல்ல நட்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்து I really miss you Aadhi as a friend அப்படின்னு சொல்லி உக்காந்துடுறாங்க. எல்லோரும் கிளாப் பண்ணுறாங்க. இது வந்து நான் பாரதி சார்பாகவும் சேர்த்து தான் பேசுகிறேன். அவங்களும் வரேன்னு தான் சொல்லியிருந்தாங்க. ஒரு தவிர்க்க முடியாத சூழ்நிலை, அவங்க அத்தைக்கு உடம்பு சரியில்லை, அதனால தான் நான் வந்து அவங்களுக்கும் சேர்த்து பேச ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னா கரெக்டாக வந்து பாரதி கதவை திறந்துட்டு வராங்க. திறந்து வந்துட்டு வர்றப்ப கூட தமிழும் வந்துடலாங்க. வந்தோடனே மொத்த ஆஃபீஸ் ஸ்டாஃபு எல்லோரும் எந்திரிச்சோன்னே தமிழ் வந்து நான் என் ஃப்ரெண்டை பற்றி பேசலாமா அப்படின்னு பேச ஆரம்பிக்கிறாங்க. நம்ம தமிழ் தமிழ் வந்து செம எமோஷ்னலாக பேசினாங்கன்னே சொல்லலாம். என் ஆதி ஃப்ரெண்டை மட்டும் பார்க்கல நான். என் அப்பா இறந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு வந்து நான் ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப சோகமாக இருந்தேன். என் ஃப்ரெண்டு தான் எனக்கு அப்பாவுக்கு அப்பா மாதிரி இருந்து எனக்கு வந்து டிராயிங் வரைய சொல்லி கொடுத்து என்னை ப்ரைஸ் வாங்க வச்சு எனக்கு வந்து ஒரு பிரச்சனைன்னு வந்தப்போ எங்கள் அம்மா கூட வந்து என்னை எங்கே இருக்கேன்னு கண்டுபிடிக்க முடியல. ஸ்கூலில் நான் வந்து மாட்டிக்கிட்டு இருக்கேங்கிறத தெரிஞ்சு கண்டுபிடிச்சி என்னை காப்பாற்றினாங்க பார்த்தீங்களா. அதெல்லாம் வந்து என் லைஃப்பில் நான் மறக்கவே மாட்டேன். I really miss you friend. நீங்கள் என்னை விட்டு போகிறது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கல. பட் இருந்தாலும் உங்கள் அம்மா கூட வந்து நீங்கள் இருக்கணும் இல்லையா, அதுக்காக தான் வந்து நானே சொல்கிறேன், நீங்கள் உங்கள் அம்மா கூட இருந்து சந்தோஷமாக இருங்க, உங்கள் அம்மாவும் பாவம் இல்லையா அப்படின்னு சொல்லிடுறாங்க ஒரு போடா. அப்போ தான் ஆதி வந்து லைட்டாக ஸ்ட்ரைக் ஆகுது, ஏதோ அம்மா பேசியிருக்காங்களோ அப்படின்னு ஒரு செகண்ட் யோசிக்கிறாங்க. அந்த சமயத்தில் வந்து பாரதி வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. பேச ஆரம்பிக்கிறப்ப வந்து இப் நான் வந்து முத முதல்ல ஆதியை வந்து ஃப்ரெண்டாக தான் நான் பழகினேன். அது மட்டும் இல்லை, இந்த சென்னைக்கு வந்த முத முதல்ல பார்த்த ஆளே வந்து ஆதி தான். நான் வந்து ஹேண்ட்பேக்கை தொலைச்சிட்டு கையில் காசு இல்லாமல் நடு ரோட்டில் நின்றுக்கிட்டு என்ன பண்ணணும் அடுத்ததுன்னு தெரியாமல் முழிச்சிக்கிட்டு இருக்கப்ப இன்டர்வியூக்கு வர்றதுக்கு காசு கொடுத்து அனுப்புனதே ஆதி தான். அந்த ஒரு நல்ல மனசுக்கு வந்து நான் வந்து இந்த இன்டர்வியூலையும் அட்டன் பண்ணி இங்கே அவர் கம்பெனிலேயே வேலை செஞ்சிருவேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. அது மட்டும் இல்லாமல் ஆதி மேலே எனக்கு ரொம்ப கொஞ்சம் கோபமாக இருந்துச்சு. ஏன்னா ஃப்ரெண்டுன்னு பழகிட்டு கடைசியில் அவர் தான் எம்டின்னு சொன்னப்போ என்கிட்ட மறைச்சிட்டாருன்னு செம கோவம். பட் இருந்தாலும் எந்த ஒரு எம்டி தான் வந்து தன்னை தாழ்த்திக்கிட்டு கீழே நம்மளோட சரிசமமாக ஸ்டாஃபாக இறங்கி வேலை செய்வாங்க. அந்த விஷயத்தில் ஆதி அடிச்சுக்கிறதுக்கு வேறு ஆளே கிடையாது அப்படின்னு பாரதி வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. லைஃப் லாங் வந்து ஆதியை வந்து நான் வந்து கஷ்டப்படுத்தணும்னு நினச்சதே இல்லை. அவரோட மனசு வந்து எப்போவும் சந்தோஷமாக இருக்கணும். அதுக்கு உண்டான வந்து இடம் வந்து இன்னும் மேற்கொண்டு அதிகமாக தான் கிடைக்கும் தவிர அவருக்கு சந்தோஷமாக இருப்பார் அப்படின்னு பாரதி எமோஷனாக பேசுகிறாங்க. சமயத்தில் லதா வந்து ஆதிக்காக ஒரு நல்ல விஷயம் டெடிகேட் பண்ணணும்னா அது பாரதியால் மட்டும்தான் ஆதியை சந்தோஷப்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாஸ் பண்ணி விட்டுட்டு எதுவும் சொல்லாமல் அமைதியாக இருந்துட்டு அப்புறம் ஆதிக்காக ஒரு பாட்டு பாடு அப்படின்னோடனே ஒரு பாட்டு எமோஷனலாக பாடுறாங்க. என்னை மன்னிப்பாயா அப்படின்னு கேட்டுட்டு ஆதி வந்து அதுக்கடுத்து பாடி முடிச்சதுக்கப்புறம் பேச ஆரம்பிக்கிறாங்க. பாரதியை வந்து நான் வாழ்நாளில் இப்படி ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் வந்து கிடைக்கும்னு நான் நினச்சி கூட பார்க்கல. அதையும் தாண்டி வந்து என் மனசு வந்து அவங்கக்கிட்ட நான் பொய் சொல்லணும்னு எதுவுமே நினச்சதில்ல. அவங்க வந்து என்னை புரிஞ்சுக்கிட்டு தமிழையும் சரி, என்னால் வந்து யாரையுமே உங்கள் ஸ்டாஃப் எல்லாரையுமே சரி, நான் யாரையுமே வந்து என்னோடய ஸ்டாஃபாக நினைக்கல, என்னோடய ஃப்ரெண்டாக என்னோடய சக குடும்பமாக தான் நான் நினச்சிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, பாரதி வந்து எனக்கு எவ்வளவோ ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு பிரச்சனை வந்தப்போ ஒவ்வொரு தடவையும் வந்து என்னை வந்து காப்பாற்றிருக்காங்க. இந்த ஐடி பிரச்சனை வந்தப்போ ஒரு நாள் ஃபுல்லாக நைட் ஃபுல்லாக விடிய விடிய உட்காந்து ஃபைல்லாம் ரெடி பண்ணி நம்ம சாரதா குரூப்ஸுக்கு வந்து நிறைய உதவி செஞ்சுருக்காங்க. அது மட்டும் இல்லை, என்னை ஒரு தடவை வந்து காப்பாற்றிருக்காங்க, எவ்வளவோ செஞ்சுருக்காங்க. முத முதல்ல வந்திருந்தப்ப அவங்கள வந்து நான் வந்து ஃப்ரெண்டாக பார்க்குறேன்னு அப்படின்னு கண்ணுலேயே பார்த்து பேசுகிறாங்க. பாரதி தேம்பி தேம்பி அழுகுறாங்க. அழுது முடிச்சுட்டு, சரி நான் இப்போ உங்கள் எல்லாரையும் விட்டு பிரியணும்னு முடிவு பண்ணல, நான் எப்போ வேணாலும் திரும்பி வருவேன் எல்லாரோட வாழ்க்கையிலையும் அப்படின்னு சொல்லி பாரதியை பார்த்துட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. பாரதி கிட்ட வந்து பேசுகிறாங்க. ஏ ஆதி வந்து உன் கூட வந்து பேசாமல் இருப்பாருன்னு ஃபீல் பண்ணாத, உன்னை தனியாக பார்த்து பேசணுங்கிறதுக்காக தான் வெயிட் பண்ணுறாரு. உன்னோட சேர்ந்து தமிழும் வந்து சந்தோஷப்பட்டு கட்டி பிடிப்பான்னு பார்த்தா அவளும் சோ தே சோகமாக அழுகுறா. நிச்சயமாக ஏதோ ஒன்று யாரோ ஒன்று ஒன்றையும் ஆதியும் சேரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்கன்னு மட்டும் எனக்கு நல்லா புரிஞ்சிக்க முடியுது. போய் முதல்ல வந்து ஆதியை பார்த்து பேசு, அவர் உனக்காக தான் வெயிட் பண்ணுறாரு அப்படின்னோடனே ஆதி ரூமுக்கு வராங்க. வந்து பார்த்துட்டு பேச ஆரம்பிக்கிறாங்க. நீ இவங்க வருவீங்கன்னு தெரியும் பாரதி, உங்களுக்காக தான் நான் வெயிட் பண்ணுறேன்னு மன இப்போ மைண்ட் வாய்ஸாக பேசுகிறாங்க. பாரதி உங்களை மிஸ் பண்ணுறேன் சார் ரொம்ப, என் லவ் வந்து உங்களுக்கு புரியும், பட் இருந்தாலும் காதலை வந்து என்னால் புரிஞ்சிக்க முடியுது. பட் ஒவ்வொரு தடவையும் நீங்கள் என்னை பார்க்குறப்ப உங்கள் கண்ணில் வந்து என்னால் இப்போ அவ்வளோ அன்பையும் காதலையும் தெரியுது. ஆனால் அதை ஏன் தான் என்கிட்டேருந்து மறைக்கிறீங்கன்னு எனக்கு புரியலையே பாரதி. உங்களை வந்து பிரிய எனக்கு மனசே இல்லை, இருந்தாலும் ஏதோ ஒரு காரணத்தை நான் சீக்கிரம் கண்டுபிடிப்பேன் அப்படிங்கிறாரு ஆதி.